Go ahead,
DANTAMILOLI நேயர்களுக்கு சந்தோஷமான வணக்கங்கள். மற்றும் ஒரு பீட் பாக்ஸ் நிகழ்ச்சியின் வாயிலாக உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி. வார வாரம் ஈழத்திரைகளில் பணியாற்றக்கூடியவர்களையும் அவர்கள் தம் வெளிவந்த படைப்புகளையுமே உங்கள் மத்தியில கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சியாகத்தான் இந்த பீட் பாக்ஸ் நிகழ்ச்சி இருந்து வருகிறது. அந்த வகையிலும் கூட ஈழத்திரைகளில், அதாவது ஈழத்து படைப்புகளில் பல்வேறுபட்ட துறைகளில் தன் கால் தடம் படித்து தற்பொழுது வந்து ஒரு கலை இயக்குனராக தன்னை முற்றுமுழுதாக அடையாளப்படுத்தி இந்த ஈழ சினிமாவில் நிலைநாட்டி இருக்கக்கூடிய ஒரு நபர் தான் இன்றைய தின நிகழ்ச்சியில் இணைந்திருக்கிறார். அதாவது VS சிந்து. ஸோ அவர்களை நிகழ்ச்சிக்குள் வரவேற்கலாம். வணக்கம் சிந்து.
வணக்கம்.
ஓகே, உங்களை வந்து பலராலுமே நீங்க அறியப்பட்ட ஒரு பர்சன். குறிப்பாக ஈழ சினிமா வட்டாரங்கள்ல நீங்க இப்ப வந்து கொஞ்சம் வளர்ந்துட்டு வாரீங்க அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் இந்த நிகழ்ச்சியினூடாக உங்களை முதல் முதல்ல பார்க்கக்கூடிய நேயர்களுக்கு வந்து உங்களை பற்றின ஒரு விளக்கத்தை கொடுத்துருங்க.
வணக்கம். நான் வந்து VS சிந்து, கலை இயக்குனர். கலை இயக்குனர்ண்டா கலைஞருக்கு இந்த தெரியாது. ஃபஸ்ட்டு அதை ஷோர்ட்டாக சொல்லணுமாண்டா, ஒரு டைரக்டர் வந்து ஒரு உயிரை படைக்கிறாருண்டா அதுக்கு நாங்கள் உருவம் கொடுக்குறதா நாங்கள் அப்படி தான் சொல்லணும். எந்த இது வந்து சினிமா ஆரம்பிச்சு இப்போ தான் 3 வருஷம், பெருசாக இல்லை. கன வருஷமாக ஈழ சினிமா இருக்கா இல்லை. எந்த இது இப்போ 3 வருஷமாக தான். அதில் கூட பாட்டு தான் செய்திருக்கேன். ஆல்பம் சாங் செய்ய துவங்கி அப்புறமா இப்போ பெரிய படங்கள் 2, முழு நீள திரைப்படம் ஒரு 4, அதுக்கு மேலே அப்கமிங்கில் இன்னும் 2 படம் வேறு இருக்குது. இன்னும் ஷூட்டிங் போய் கொண்டிருக்கிற படங்களும் இருக்குது. அது வேறு ஷார்ட் ஃபிலிம்னு பார்த்தோம்னா அது 8க்கு மேலே இருக்குது. இப்படி தொடர்ந்து ப்ரொஜெக்ட் போய் கொண்டிருக்குது.
ஓகே, கண்டிப்பாக அப்படியே இன்னும் இன்னும் ப்ராஜெக்ட் போயிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லி வாழ்த்துக்கள் ஆரம்பத்திலேயே சிந்து. ஸோ உங்களுக்கு வந்து இந்த ஆர்வம், அதாவது கலை இயக்குனராக நான் வர வேண்டும் என்ற ஆர்வம் உங்களுக்கு எந்த வயதில் ஏற்பட்டது? சின்னதுல இருந்து நீங்க வந்து ஒரு படங்களை பார்த்து நீங்க அதாவது கலை இயக்குனராக தான் நான் வர வேண்டும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டு இந்த துறைக்குள்ள நுழைஞ்சதா, அல்லது போனால் எதிர்ச்சியாக உங்களுக்கு வாய்ப்பு வந்ததா?
இது எனக்கு தெரிஞ்சு விபத்துன்னு தான் சொல்லணும். ஆரம்பத்துலேருந்து நான் நடிகனாகணும்னு தான் வந்தேன். இதுக்கு முன்னமே சொல்லியிருக்கேன், இப்போ என்ன சொல்கிறேன், நடிகனாக தான் மெயின் ஆசை.
ஓகே
ஆனால் அது சின்ன வயசுலேருந்து நடிகனோட சேர்த்து கலை இயக்குனர் எனக்கு தெரியாமல் இருந்தது. ஏண்டா ஸ்கூல் ட்ராமாஸ் அதுகள் எல்லாம் ட்ராமா நடிக்கிறதோட எக்ஸ்ட்ராவாக அந்த ட்ராமாவுக்கு தேவையான ப்ராப்பர்ட்டிஸ் அரேஞ்ச் பண்ணுறது என்ன அறியாமல் அப்பயே ஆர்ட் டைரக்டர் ஆகிட்டேன். எனக்கு தெரிஞ்சு இப்போ இருந்து யோசிக்கும் போது வீட்டு ஃப்ரீயாக இருக்கும்போது யோசிக்கும் போது தெரியும் நாங்கள் அப்பயே ஆர்ட் டைரக்டர் பண்ணியிருக்கிறேன்னு.
ஓகே ஓகே
அப்படி தான் தொடங்கினேன் எக்ஸலண்ட். அதோட எனக்கு படிப்பிச்ச டீச்சர்ஸ் அண்ட் சார்ன்னு பார்த்தா அவ்வளோ வரைக்கும் டியூலா மிஷன் படிப்பிச்சா அது இப்போ கணக்காக அந்த பாட ரீதியாக மட்டும் போகாமல் அதுக்கு மேலால் ஆர்ட் சம்மந்தமான எல்லாம் சொல்லி தந்தது. அதை விட ஒருபடி மேலே ஏ லெவலில் ஸ்ரீஸ்கந்தமூர்த்தி என்று சார், அவர் வந்து ஆர்ட் அண்டா நோட்ஸ் படங்கிறதுன்னு இல்லாமல் 3D செட்டப்லேருந்து இப்போ நான் ஆர்ட் டைரக்ஷனில் யூஸ் பண்ணுற அரவாசி அந்த அரவாசி விடியமும் அவர்கிட்டேருந்து வந்தேன்னு தான் சொல்லணும்.
விடயமும் அவங்கள்ட்ட இருந்து பெற்று.
வேண்டாம் அந்த அது சம்மந்தமான ஆர்ட் டைரக்டர்னு அவர் என்ன படிப்பிக்கல, ஆனால் அது படிப்பிச்சது இங்கே ஆர்ட் டைரக்ஷனுக்கு எனக்கு யூஸ் ஆகுது.
ஓகே, கண்டிப்பா சின்ன வயதுல கற்ற கல்வி இப்பயுமே உங்களுக்கு உதவி செய்துட்டு தான் இருக்குது.
அப்படித்தான் ஆர்ட் டிபார்ட்மெண்ட்டில் வந்தது. நான்
சார், நீங்க சொல்லியிருந்தீங்க இந்த ஈழ சினிமாவுக்குள்ள நான் நுழைஞ்சது வந்து ஒரு விபத்து அப்படின்னு சொல்லி. ஸோ அந்த விபத்து எப்பொழுது நடந்தது?
என்ன யாரால வந்து உங்களுக்கு அந்த வாய்ப்பு கிடைத்தது?
அப்படி பார்த்தா தொடக்கம் ஈழ சினிமாவுக்கு முதல் டிக்டாக் எல்லாருக்கும் தெரிஞ்சுக்கும். அந்த இதில் சும்மா நடிச்சு இதுகள் எப்போயாவது நடிக்க வாய்ப்பு இருக்கும்னு ஒரு சின்ன ஷார்ட் ஃபிலிம் செய்தேன். அதை பார்த்து டிக்டாக்கை பார்த்து ஒரு சாங் வந்து கேட்டில் நடித்தது.
ஓகே.
அதில் நடிக்கும்போது நம்ம இந்த மைண்ட் தெரியும் தானே, நடிக்கிறது மட்டும் பார்க்காம அதில் ஹெல்ப் பண்ணுறத பார்த்துட்டு அருள் சிந்து வந்து இப்போ அவர் என்ன மாட்டி விட்டு அவர் தப்பிச்சுட்டார்.
<laughs>
அவர் தான் ஃபஸ்ட் ஆர்ட் டைரக்டர். நான் அவருக்கெல்லாம் அசிஸ்டண்ட்டாக வேலை செய்தான். நந்திக்குவனி என்ற பாட்டுன்னா ஒரு பெரிய படம் மாதிரி பெரிய ப்ராஜெக்ட் தான் முதலாவது.
கண்டிப்பா.
அதில் அவர் அசிஸ்டண்ட்டாக கேட்டவர். முதல் நட்பு மாதம் என்ற சோங்கில் நடித்ததை பார்த்து நான் ஆர்ட் கொஞ்சம் கீறுவேன்டா அதில் அசிஸ்டண்ட்டாக கேட்ட இடத்துல அப்படி போய் அதுக்கு அடுத்த ப்ராஜெக்ட் அவர் கோல் ஆன்சர் பண்ணாதெல்லாம் நான் ஆர்ட் டைரக்டர் ஆனேன். உண்மையை சொன்னேன், அது பெரிய விபத்து.
<laughs>
ஏன்டா அவர் ஆர்ட் டைரக்டர் அவருக்கு கோல் பண்ண திருமலை பிரணாண்டாண்டு இப்போ வெளியில் இருக்கிறார். அவர் அவருக்கு கோல் பண்ணும்போது அவர் அதில் இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் கோல் ஆன்சர் பண்ண விட்டதில் எனக்கு கோல் வந்து அது ஒரு பெரிய வாய்ப்பாக வந்துச்சு.
ஓகே.
அதுக்கு பிறகு ப்ரொஜெக்டை பார்த்து பார்த்து அதுவாக வந்து கடைசியாக ஆர்ட் டைரக்டராகவே மாற்றிடுச்சு.
கண்டிப்பாக எனக்குமே உங்களுடைய அந்த விபத்து தெரியும். ஏன் அப்படின்னா ரெண்டு பேருமே அந்த படத்துல இணைந்து தான் பணியாற்றி இருப்போம். கண்டிப்பாக நீங்கள் அதில் அசிஸ்டன்ட் ஆர்ட் டைரக்டரா ஒர்க் பண்ணி இப்போ வந்து உங்களுக்கு கீழே ஒரு 2-3 அசிஸ்டன்ட் வச்சு ஒர்க் பண்ணக்கூடிய அளவு வளர்ந்துருக்கிறீங்க. ஒரு அபரிவிதமான வளர்ச்சி அப்படின்னு சொல்லலாம். ஸோ உங்களுக்கு ஒரு ஸ்கோப் கொடுத்த படைப்பா வந்து இந்த ராவணன் தேசத்து காதலி அதுதானே? ஸோ எஸ், அந்த படைப்பை பற்றின விவரங்களை சொல்லுங்க.
ராவண காதல். ராவணன் காதலி வந்து எனக்கு அந்த சின்ன வயசுலேருந்தே ஹிஸ்டோரிக்கல் மூவி பார்க்குறது ரொம்ப பிடிக்கும். அப்படியேண்டா மீன் பாகுபலி, அதை விட பழைய சரஸ்வதி சபதத்துலேருந்து திருவிளையாடல் சிவாஜி சார் படம் அப்படின்னு கணக்கை பார்த்து அது மாதிரி செய்யணுமென்ற ஆசையில் இருந்த இடத்துல அதுக்கு இப்போ இது மாதிரி காசும் கொடுத்து நீ செய்யண்டு விட்டால் இப்படி இருக்குமோ அதுக்கேற்ற மாதிரி ராவணன் காதலி என்ற படைப்பு உமாரன் ராசையானா சொன்னார்.
ஓகே.
அதில் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவர் என்ன கூப்பிடும்போது அவருக்கு என்ன நம்பிக்கை இல்லை. அவரே சொல்லிக்கிறார் ஒரு பேட்டியில், சிந்து பார்த்தா ஆளை பார்த்தா ஆர்ட் டைரக்டர் மாதிரி தெரியல, பட் அவர்கிட்ட வேலையை பார்த்தா அப்புறம் அந்த படம் பாட்டு முடிஞ்ச கையோட ஒரு பத்திரிகை இன்டர்வியூவில் சொல்லியிருந்தேன் நான் பாய்ச்சன்.
<laughs> ஓகே.
அது எனக்கு இதாக கிடந்துச்சு, நல்ல சந்தோஷம். ஏன்டா அவரால் பார்த்தோன்னா தெரியாது, அது போக போக அவர் வேலையை பார்த்து.
கண்டிப்பா.
அதில் ஃபஸ்ட்டு ராவணன் காதலியில் எனக்கு கிடைச்சது ஏகே கமல்நாதன். ஃபஸ்ட்டு சொட் நான் என்ன அறியாமல் ஒரு இதுக்கு செட் பண்ணி வச்சோன்னா அதை பார்த்து நல்லா இருக்குன்னு முதல் முதல் சொன்னதும் அவர் தான். அந்த பாட்டுக்கு விருது வழங்கும் போது அது எனக்கு விருது கொடுத்ததும் அவர் தான். அந்த பாட்டில் முக்கால்வாசி ஆர்ட் டைரக்ஷன் அவர் செய்தோன்னு தான் சொல்லணும். ஏன்னா நான் ஆர்ட் டைரக்ஷனுக்கு புதுசு, என்ன செய்யணும்னு தெரியாது, ஐடியாஸ் இருக்கும், அதை எங்கே கொண்டு செய்யணும்ன்றது கமல்நாதன் சொல்வார். இந்த எம்ஜிஆர் கடை இப்படி செய்யலாம், ஏதாவது எம்ஜிஆருக்கு காட்டுண்டு புது புது ஐடியாஸ் கொடுக்கும்போது செய்தது.
ஓகே, அதாவது நீங்க சொல்லியிருந்தீங்க விபத்தாக வந்து அதுக்கப்புறம் வந்து விருது வாங்குற அளவுக்கு உங்களுடைய ஆர்ட் டைரக்ஷன் ஆனது வளர்ந்து இருக்குது. ஸோ ராவணன் காதலிக்கு நீங்க அதை முதலாவது வந்து இந்த விருதினை பெற்றிருந்தீங்க. கண்டிப்பா இந்த விருது நீங்கள் கிடைக்க பெறும்போது உங்களுக்கு அடடே நமக்கெல்லாம் விருது கொடுக்குறாங்களா, அந்த மூமெண்ட் எப்படி இருந்துச்சு, அதை எங்களோட பகிர்ந்து கொள்ளுங்க.
நமக்குன்னா விருதுன்ற அப்படி எவ்வளோத்துக்கு போயில அந்த இது சொல்லணும் மாட்டேன், இதுவரையும் சொன்ன இல்லை.
இண்டஸ்ட்ரிக்கு வந்து அது 2-3 ப்ரொஜெக்ட் போட்டு அதுக்கு பிறகு ராவணங்காரிக்கு பிறகு போயிட்டு அந்த சரியான தெரியும் நான் ஈழ சினிமான்ற வளர்ச்சி சரியான பேமெண்ட் அதுகள் இல்லை, அதுன்னாக்க இது சரியான தொழிலாக இருக்காது, வேறு தொழிலுக்கு போவோமெண்டு அப்படியே வெளிநாடு போகிற பிளான்லாம் அப்படியே இருந்தேன்.
ஓகே,
அந்த டைம் குவியம் அவார்ட்ஸ் வந்து இந்த ராவணங்காலிக்கு தந்தையில் ஃபஸ்ட் டைம் அவார்ட் வாங்குறேன். அது வாங்கும்போது எனக்கு நீங்கள் பக்கத்தில் இருந்தீங்க, நான் இருக்கு எனக்கு அந்த அவார்ட் தான் எனக்கு மாற்றினது.
எஸ், கண்டிப்பா.
ஈழ சினிமான்ற பாதைக்கு என்ன கொண்டு போய் தள்ளினது. ஏன்டா அதுலேருந்து வருமானம் பெறாது அப்படின்றக்க அந்த அவார்ட் வாங்கினதோட எனக்கு ஒரு மென்டாலிட்டி மாறிட்டுது. வெளியில் போகணும் முளைக்கணுமன்றதை விட இந்த அவார்டு மாதிரி இன்னும் எடுக்கணும், அது அந்த சூழ்நிலை அப்படி இருந்த இப்போ மைண்டுக்கு எனக்கு ஒரு வித்தியாசமான இதாக மாற்றிட்டு அதுக்கு பிறகு தான் இன்னும் வெறி கொண்டம் வெறி கூடி இன்னும் செய்யணும், வருஷா வருஷம் அவார்டு வாங்கணும், அவார்டுன்றதை விட அந்த இண்டஸ்ட்ரியில் எனக்குன்ற ஒரு பேரை பதிக்கணுமெண்டு அதுக்கு வந்தது தான். அப்படி
ஓகே, நீங்க சொல்லியிருந்தீங்க, அதாவது ஆரம்பத்துல ஈழ சினிமாவை பொறுத்த வரைக்கும் நாங்க காசு எதிர்பார்த்து இருக்க முடியாது அப்படின்னு சொல்லி, இப்ப நீங்க வந்து ஒரு அளவுக்கு எல்லாராலையுமே உங்களை தெரியப்படுது, உங்களுடைய படைப்புகள் வந்து போற்றப்படுது எல்லாராலையும். அப்படியான பட்சத்துல உங்களுடைய உழைப்புக்கான ஊதியம் வந்து இங்கே கொடுக்கப்படுகின்றதா ஈழ சினிமாவை பொறுத்தவரையில்?
உண்மையை சொல்லணும்னா முக்கால்வாசி சிவராப்ப கிடைக்கிது, முக்கால்வாசி.
ஓகே
ஏண்டா அது அந்த இடத்துக்காண்டி கிடைக்குது. ஏண்டா ஆரம்பத்தில் இருந்த இடத்துக்கும் இப்போ நான் இருக்கிற இடத்துக்கும் தற்பெருமை சொல்ல கொஞ்சம் வித்தியாசம் கூடினதால் அந்த இடத்துல கொடுக்கணும். ஏண்டா கொடுக்காட்டிக்கு நான் இல்லைன்னோன்னா அப்போ கட்டாயம் கொடுக்கணும். அதே நான் முதல் இருந்த மாதிரி இருந்திருந்தால் அந்த வாய்ப்பு இல்லை. என்னை பொறுத்த வரைக்கும் நமக்கான இடத்தை எடுத்த பிறகு நம்மளை சேலரியை டிசைட் பண்ணுற மாதிரி தான் இப்போ. அப்படி போயிட்டா பிறகு அந்த சேலரி கிடைக்குது.
ஓகே,
என்னை பொறுத்த வரைக்கும் இளசிட்டமாக சேலரி கொடுக்குற நிலைமையில இருக்குது. அந்த இது சரியான இடத்துக்கு வந்தால் தான் கிடைக்கும்ன்றது என்ற கருத்து.
சரி, கண்டிப்பாக அதே நோக்கத்தோடையே நீங்க முன்னேறி சென்றுட்டே இருங்க. கண்டிப்பா உங்களுக்கு இன்னும் இன்னும் பெரிய பாதைகள் கிடைக்க வேணும் அப்படின்னு சொல்லி நாங்களுமே வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்றோம். அப்படியே வந்து சிந்து, நீங்க வந்து நிறைய படங்கள்ல நடிகராகவுமே நீங்க பணியாற்றி இருந்தீங்க. ஸோ அந்த நடிகரா பணியாற்றும் போதும் இந்த ஆர்ட் டைரக்டரா பணியாற்றும் போதும் இருக்கக்கூடிய டிஃப்ரென்ஸ் என்ன மாதிரி, ஸோ நடிகரா ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் என்ன மாதிரி, அந்த விடயங்களை சொல்லுங்க.
நடிகனா மெயின் கேரக்டர் செய்ய மாட்டேன். ஏன்டா ஆரம்பத்திலே அவங்களுக்கு தெரியும், டைரக்டர் மேடத்துக்கும் சரி டைரக்டர் சாருக்கும் சரி, ஏன்டா கொடுத்தா இந்த வேலை குழம்பிடும். அப்போ நான் டென்ஷன் ஆவேன். என்ன ஒரு சைட் கேரக்டர் அந்த சின்ன கேரக்டர் நான் நடிக்க வந்தான். ஏன்னா அவங்க யோசிச்சிருக்காங்க, அவங்க அனுபவ ரீதியாக யோசிச்சிருக்காங்க, ஆர்ட் டைரக்டருக்கு இப்படி கொடுக்கக்கூடாது. எனக்கு அந்த பக்குவம் அப்போ இல்லை. பெருந்து அப்படியே ப்ரொஜெக்ட் செய்ய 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 ஒரு படிநிலைக்கு வந்த அப்புறம் தான் யோசிச்சேன். நானே முடிவு செய்துட்டேன், நான் ஆர்ட் டைரக்ஷன் செய்கிற படத்தில் நடிக்கக்கூடாது, அப்படி நடித்தா சின்ன கேரக்டர், பெருசாக யூஸ் பண்ணுற கேரக்டராக இருக்க கூட குட்டியாக, ஏன்டா இந்த வேலையை குழப்பம். ஒன்றில் அந்த படத்தில் நான் நடிக்கணும், இல்லாட்டி ஆர்ட் டைரக்ஷன் செய்யணுமென்ற கட்டத்துக்கு வந்துட்டேன். ஏன்டா மைண்ட் செட் வந்துட்டுது.
ஓகே,
ஏன்டா ஒரு அனுபவம் முதிர்ச்சி என்று சொல்லிடணும். அது மாதிரி என்ற ஒரு வேலையை பார்த்தா மற்ற வேலை குழம்பும். அப்போ ஆர்ட் டைரக்ஷன் ஆர்ட் டைரக்ஷன் தான் செய்யணும்னு இப்போ வந்துட்டேன். அப்போ அது நான் டென்ஷனாக தெரிஞ்சு, நான் சின்ன சின்ன கட்டங்கள் குட்டியாக என்ன ஒதுக்குறாங்களோண்டெல்லாம் ஃபீல் பண்ணேன். இப்போ அந்த ஃபீலிங் இல்லை. கேட்டாலே சொல்லுவேன், நேராக சொல்லிவிடுவேன், நான் நடிக்கிறேன்னா ஆர்ட் டைரக்ஷன் செய்கிற கஷ்டம், ஆர்ட் டைரக்ஷனை மொத்தமாக பார்க்குறேன், வேணுமெண்டா சின்ன கேரக்டர் நார்மலாக வந்துட்டு போகிற மாதிரி ஒரு இதுக்கு செய்கிறேன், அவ்வளோதான்.
ஓகே, இப்போ நீங்கள் வந்து ஸ்டார்டிங்கில் இந்த ஃபீல்டுக்கு வந்ததே நடிக்கிறதுக்கு தான். ஸோ இப்போ வந்து உங்களோட ஃபீல்டு மாறிட்டுது, ஆர்ட் டைரக்டரில் அப்படியே போயிட்டே இருக்கிறீங்க. இப்படியா இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கு அடுத்த அடுத்த படைப்புகள் வந்து ஆர்ட் டைரக்ஷனுக்கு அப்ரோச் பண்ணுறாங்களா அல்லது போனால் நடிக்கிறதுக்கு அப்ரோச் பண்ணுறாங்களா?
மொத்தமாக வந்து ஆர்ட் டைரக்ஷனுக்கு தான் வராங்க. அதில் சில பேர் அந்த முதல் வந்த ப்ரொஜெக்டை பார்த்துட்டு சின்ன சின்ன கேரக்டருக்கு வைக்கணும், டைம் கிடைச்சா மட்டும் செய்கிறேன். மற்றபடி ஃபுல்லாக ஆர்ட் டைரக்ஷன் தான்.
ஓகே, இதனால் வந்து நீங்கள் இப்போ நடிப்பை தியாகம் பண்ணிட்டு இப்போ ஆர்ட் டைரக்ஷனில் இறங்கிட்டீங்க. கண்டிப்பாக நீங்கள் நடிக்கிறதுக்குமே ட்ரை பண்ணிட்டுருங்க, கண்டிப்பாக உங்களுக்கு வாய்ப்புகள் வந்துட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். அப்படியே வந்து சிந்து அப்படின்னு சொல்லி போனால், அதாவது பர்சனலாக எனக்கு உங்களை கூட தெரியும். ஸோ நீங்கள் வந்து ஒரு அவுட் ஆஃப் the set வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு குறும்புத்தனமான குழந்தைத்தனமான சிந்து. ஸோ அவர் வந்து இந்த ஆர்ட் டைரக்டராக மாறினதுக்கு அப்புறம் எப்படி இருப்பார், அதுக்கு வெளியில எப்படி இருப்பார்? ஸோ அது வந்து இங்கேயும் வருமா அந்த குழந்தைத்தனம்?
ஆரம்பத்தில் வந்தது, ஆனால் இப்போ இல்லை. Tension tension tension. I think ஆளும் டென்ஷனாகி கைப்பாய் கத்துற சிந்துவும் இருக்குது. குழந்தைத்தனமாக பார்த்த இடத்துல ஊழி படத்துல எல்லாம் நார்மலாகவே தெரிஞ்ச நான் அப்படி பார்க்க அந்த வேலையண்டு வந்தால் வெள்ளைக்காரனுமே வேலையண்டு வந்தால் அந்த வேலை தான்.
பீட் பாக்ஸ் அப்படியே எங்களுடைய ஈழத்திரைகளில் ஆர்ட் டைரக்டராக இருக்கக்கூடிய VS சிந்துகிட்ட கேள்விகளை தொடரலாம். சிந்து, எஸ், அப்போ நீங்கள் வந்து இந்தியன் ஃபிலிம்ஸுக்கும் கூட ஆர்ட் டைரக்ஷன் செய்துட்டு இருக்கிறீங்க. அந்த வாய்ப்பு உங்களுக்கு எவ்வாறு கிடைக்கப்பட்டது? ஸோ அந்த டீமோட ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் என்ன மாதிரி இருந்தது?
Indian team at Woods and ஒரு சாங், theme இடத்தின் சாங் தான் அது.
Okay
ஃபுல் அண்ட் ஃபுல்லாக இந்தியன் தான். கேமராமேன்லேருந்து அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ் அது இதாண்டு எல்லாம் இந்தியன். ஆர்ட் டைரக்ஷன் மட்டும் இங்கே. ஏன்னு கேட்டால் Kamal மூலம் தான்.
okay
அவங்க கேட்டது யாழ்ப்பாணத்தில் ஒரு பாட்டு செய்யும்போது, ஏண்டா தீண்ட பூர்வீகம் வந்து யாழ்ப்பாணம், அவங்க அம்மா கோண்டாவிலண்டு. அப்படி செய்யும்போது யாழ்ப்பாணம் சம்மந்தப்பட்ட இது பாரம்பரியம் எல்லாம் யாழ்ப்பாணத்தில் பிறந்த ஒருத்தனுக்கு தான் தெரியுமெண்டு. அப்படிப்பட்ட ஒரு ஆளை கேட்கும்போது கமல் ஏகே கமல்னா என்ன சூஸ் பண்ணார்? அவர் நம்பிக்கை இந்த ஏண்டா அவரோட தொடர்ந்து 4-5 ப்ரொஜெக்ட் செய்தது அவருக்கு இப்போ நம்பிக்கைன்றது இருக்குன்னு தானே.
okay
அதை வச்சு கூப்பிட்டு சொன்னார், இப்படி இந்தியன் ப்ரொஜெக்ட் நீ ஒருத்தன் தான் இங்கேருந்து வேலை செய்கிற சீனியர் டெக்னீஷியனில் நீ ஒருத்தன் தான், அதுக்கேற்ற மாதிரி உன்னை நம்பி கொடுத்துருக்கேன், அந்த பேரை காப்பாற்ற அவ்வளோதான் தான் சொன்னார்.
<laughs>
அந்த இதுக்காண்டியே நான் தெரிஞ்சு 2 3 4 நாள் தான் ஷூட். அது 2 நாள் ஷூட், சாரி 2 நாள் ஷூட், 4 நாள் நித்திரை இல்லை.
okay,
2 நாள் ஷூட்டுக்காண்டி நைட்டாகவே இல்லை. அசிஸ்டன்ஸ் எல்லாம் தூங்கிடுவாங்க. எனக்கு அது இல்லை. நைட் வீட்டை போவேன், இடையிலே யோசிச்சுட்டு ஐயோ இல்லை இல்லை நம்பி தந்த வேலைன்னுட்டு அப்படியே வந்து நைட் ஃபுல்லாக செட்டிலே இருந்து செய்ததும் பேரை காப்பாற்றணும்.
அந்த வச்சிருந்த பேரை காப்பாத்தணும் வந்து. எஸ்,
பட் அதுலேயும் கொஞ்சம் கொஞ்சம் எனக்கு இப்பயும் மன திருப்தி இல்லை. பாட்டு நல்லா வந்திருக்கு, பட்டு எந்த வேலை இன்னும் குறைவாக இருக்கும்னு தான் யோசிக்கிறேன். ஏன்டா ஒவ்வொருத்தரும் ஒன்றை தாண்டி போயிருக்க அதை இன்னும் பெஸ்ட்டாக செய்திருக்கலாம்னு யோசிப்போம். ஏன்டா அது செய்யும்போது ஓரளவுக்கு ஆர்ட் டைரக்டர் ரெண்டு இதில் இருந்தது.
ஓகே
அதுக்கப்புறம் மூலி டக்டி க்ளோஸ் அப்படி படங்கள் செய்தா பிறகு அந்த இது அனுபவம் இங்கே இன்னும் யூஸ் பண்ணிக்கலாமோன்னு யோசிப்பேன்.
Okay okay
இந்த இது இன்னும் பத்தாது, திருப்பி அந்த சாங் பார்க்கும்போது அந்த இடத்துல இந்த செட் பண்ணிக்கலாம் இதை செட் பண்ணிக்கலாம்ன்ட்டு பார்க்க பார்க்க அந்த இது தோணும் தானே, அந்த இது இருக்க ஒரு கவலை. பட் Indian ப்ரொஜெக்ட் என்ன உண்டு, அதுவும் கமல்நாமூல தான் கதைச்சிருக்கிறோம்.
okay
தை மாதம் தை மாசி அப்படி துவங்க போகுது இந்தியன் ஆக்டர்ஸோட.
ஓகே ஓகே. வாழ்த்துக்கள். தொடர்ச்சியாக உங்களுடைய வெற்றி பாதையானது அப்படி அமைந்து கொண்டே போக வேணும் அப்படின்னு சொல்லி வாழ்த்து சொல்றோம். அப்படியே வந்து நீங்க சொல்லுங்க சிந்து, இந்த இந்தியன் ஆர்டிஸ்ட் அப்படின்னும் போது அவங்க பாகுபாடு பார்க்குறாங்களா? இவங்க இலங்கை ஆர்டிஸ்ட், இவங்க எங்களை விட கொஞ்சம் குறைஞ்சவங்க, அந்த மாதிரி எல்லாம் பாகுபாடு பார்க்குறாங்க? அல்லது போனால் சக கலைஞர்கள் அப்படின்னு சொல்லி அவங்க உங்களுக்கான ரெஸ்பான்ஸை கொடுக்குறாங்களா?
நான் தெரிஞ்சு அப்படி ஒன்றும் இல்லை. இந்தியன் இலங்கை ஆர்டிஸ்ட், இலங்கையில் கூட சிங்களம் இலங்கை தமிழ் அப்படி ஒரு ஆர்டிஸ்ட் இல்லை. ஆர்டிஸ்ட்ன்றது மொத்தமாகவே சினிமான்றது தான் எங்களுக்கு நாடு, சினிமான்றது மொழி என்றே இப்போ மாறிட்டு.
Okay
என்னை பொறுத்த வரைக்கும் சரி, நான் பழைய நாட்கள் அப்படி ஒன்று ரெண்டு இருக்கிறாங்க. ஏன்டா கணவர் சொல்லுவாங்க எங்களுக்கு அப்படி பார்த்தாங்க இப்படி பார்த்தாங்க இவாவோட, அது அவங்க பார்த்து. என்னை பொறுத்த வரைக்கும் நான் பார்த்தா 99 வீதமானாக்கள் அப்படி இல்லை, ஒரு வீதம் இருக்குது ஒன்று ரெண்டு. அது அவங்கள்ட்ட தனிப்பட்ட ரீதியான ஆட்டிடியூட், அதை நாங்கள் சினிமாண்டு கொண்டு இல்லை தான். சினிமாண்டு பார்த்த இடத்துல அவங்க எல்லாரும் சினிமாக்காரன், அதுக்கான மதிப்பு.
okay.
சிங்கள இண்டஸ்ட்ரி என்று நாங்கள் ஜோதிச்சோம் கூட சிங்கள இண்டஸ்ட்ரியெலாம் இவங்க சொல்லுவாங்க சிங்கள ஆக்கலாண்டால தெரிந்தாருங்க இனவாதம் பேசுகிறேன். ஆனால் அப்படி ஒன்றுமே இல்லை. அவங்க சினிமாண்டு வந்துட்டா அப்படி தான் கதைக்கிறாங்க. சினிமா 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 தான், வேறு பாகுபாடே இல்லை.
Yes.
அதே மாதிரி இந்தியன் ஆர்டிஸ்ட் தீ மேடமாக இருக்கட்டும், அவங்கெல்லாம் அவங்க இந்த இது ரேஞ்சுன்னு சொல்லல, அவங்கண்ட இது இடத்துக்கு ரங்கி வந்து கதைக்கணும் இல்லை. எனக்கு லாங்குவேஜ் பிரச்சனை. அந்த வூட் சாங்கில் அவர் வந்து கேரளாவோ தெலுங்கு நினைக்கிறேன் Director, அவர் வந்து எனக்கு விளங்கப்படுத்தும் போது ஐயோ என்னவோ சொல்கிறார், ஏதோ தெலுங்கு கலந்த தமிழில் சொல்லும் போது விளங்கலை.
Okay.
அவங்க அங்கால வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அவங்க வீட்டான் வந்தது உடனே வந்து அவங்க தீமிடம் வந்து ஏன்னா விளங்கிட்ட வாக்கு பேச பார்த்தோன்னு லாங்குவேஜ் பிரச்சனை உடனே வந்து தமிழில் டிரான்ஸ்லேட் பண்ண இப்படி இப்படி அவர் கேட்குறார் செய்ய முடியுமா அதண்டா.
Okay okay.
அது பெரிய இதாக இருந்துச்சு. ஒரு ஆக்டராக சிங்கராக அவங்க அந்த Time இந்த பாட்டு வந்துச்சு, எஞ்சாமி பாட்டு வந்த டைம் வீக்கில் இருந்த டைம், அந்த டைமெல்லாம் அவங்க வந்து அப்படி சொல்லணும்னு அவசியமே இல்லை.
Yes. Okay.
அப்போக்கே அவங்க யோசிச்சது என்ன, ஸ்ரீலங்கா ஆர்டிஸ்ட் இந்தியன் ஆர்டிஸ்ட் இல்லை, நாங்கள் கலைஞர்கள் கலைஞர்கள் பண்ணுவோம்.
கலைஞர்கள் கலைஞர்கள்.
அந்த இதுதான். அந்த இது என்னை பொறுத்த வரைக்கும் இங்கே இல்லை, எங்கிட்டையும் இல்லை, என்னோட பழைய நாட்கள்கிட்டையும் இல்லை.
ஓகே, கண்டிப்பாக ஒரு பெரிய ஒரு இடத்துல இருக்கிறவங்க அவங்க வந்து இப்போ கூட அந்த அதாவது சொல்ல தங்கள் இடத்தை விட்டு இறங்கி வந்து எங்களோட பழகிறபடியாக தான் அவங்க இன்னும் இன்னும் பல படிகளை எட்டிட்டு போறாங்க அப்படின்றது நீங்கள் பகிர்ந்து கொண்ட விடயத்திலிருந்தே தெரிந்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கு. சிந்து, உங்களுடைய தொடர்ச்சியான படைப்புகள்ல நீங்க வந்து ஒரே மாதிரி ஸ்டைல கொண்டு போறீங்களா, அல்லது போனால் வந்து நீங்க பாகுபாடு காட்டணும், டிஃப்ரெண்டா டிஃப்ரெண்டா ட்ரை பண்ணணும் அப்படின்னு சொல்லி நீங்க நினைச்சு தான் அந்த ஒர்க்ஸை நீங்க ட்ரை பண்ணுவீங்களா?
எந்த ஆர்ட் வேலையை பொறுத்த வரைக்கும் ஒரே மாதிரின்றது வேலை ஒரே மாதிரி இருக்கும். எந்த வேலை ஏன்னா கொடுக்குற பங்கு பெற்றுதல் ஒரே மாதிரி இருக்கும்.
Okay
பட்டம்படி அவுட்புட் வந்து வித்தியாசமாக இருக்கும். ஒரு படத்துக்கு இப்படி வேணுமெண்டா கதைக்களத்துக்காண்டி மாறுபடும், என்ன ஒரு படத்துக்கு இப்படி வேணுமெண்டா லவ் ஸ்டோரி அதுண்டாக்கா அப்படி மாறுபடும். அப்படி ஒவ்வொரு சேஞ்ச் என்ன ஹிஸ்டோரிக்கலாக இருக்கட்டும். குமரிகண்ட குமரன்றது நான் செய்ததுலேயே டிஃப்ரெண்ட். ராவணங்காலையும் ஹிஸ்டோரிக்கல் தான் குமரிகண்டம், அது தொடக்கம் குமரிகண்டம் இப்போ வந்தது. குமரிகண்டம் வந்தது ஃபுல்லாக அப்படியே மாறிட்டுது. அப்படின்றக்க மாறி மாறி தான் போகும். ஆனால் எல்லா ப்ரொஜெக்ட்லேயும் வந்து என்ற ஒரு சின்ன டச் இருக்குது. என் ஃப்ரெண்ட் ஒருத்தன் சாம் பிரசாந்த் ஆள் அவன் இப்போ இல்லை. பட் இந்த ப்ரொஜெக்டில் அவன் ஆரம்பத்திலே நான் சினிமாவில் வரதுக்கு அவன் தான் காரணம்.
Okay
சினிமாவில் செய்யணும்னா அவன் கூட நான் ஃபஸ்ட்டு ஒரு சாங் டைரக்ட் பண்ண வலிக்கும் போது அதுக்கு ப்ரொடியூஸ் பண்ணதும் அவன் தான். பட் அந்த சாங் வர முடியாது, கொரோனா டைம் தான். அந்த பாட்டெல்லாம் செய்து செய்து நாங்கள் பட் வெளியெல்லாம் போச்சு, இது செய்யலாம் போச்சு கொரோனா ஆஃபீஸ் வராதால். அப்போ அந்த டச்சுக்காண்டி அவன் நடிக்கணும்னு ஆசைப்பட்டதால டைரக்டர்கிட்ட டிரெக்டாக கேட்டுருவேன். நான் வேலை செய்த டைரக்டர் எல்லாரும் அது கோமன் இருக்கணும். நான் செய்த ஒவ்வொரு ப்ரொஜெக்ட்லேயும் அவனோட பிக், அதாவது அவனோட ஃபோட்டோ ஃப்ரேம் எங்கேயாவது வரணும், ஏதாவது ஒரு இடத்துல வரணும்ன்றக்காண்டி சாங்ஸ் அதுகளில் சரி வராது.
okay
ஏன்டா சாங்ஸ் ஆல்பம் சாங் லவ் சம்மந்தமான அதை கிடைக்கல, எந்த ஆசைக்காண்டி அதெல்லாம் கிடைக்கல.
yes
அது ஹிஸ்டோரிக்கல்லையும் கொண்டு இல்லை, அது ஹிஸ்டோரிக்கலையும் ட்ரை பண்ணான், ஆனால் வந்தது. அதே மாதிரி ஒவ்வொன்றுலேயும் ஃபிலிமாக இருக்கட்டும், அதில் ஒரு முக்கியமான கதாபாத்திரத்தோட கதையோட சேர்த்த மாதிரி ஒரு கதாபாத்திரம் இருக்குன்னா அவனோட பிக்கை கொண்டு அந்த இடத்துல அடிச்சிருவேன். எல்லா film செய்த ஃபீச்சர் ஃபிலிம் எல்லாத்துலேயும் அவனோட பிக் இருக்குது.
okay
அதேமாதிரி குமரிக்கண்ட குமரத்துலேயும் ஹிஸ்டோரிக்கல் என்னென்னு கொண்டு கொண்டு வைக்க ஹிஸ்டோரிக்கல்லையும் ஒரு இடப்பட்ட காலநிலை வரும். இப்போ நடக்கிற தற்கால காலநிலைக்கு அவர் சேர்த்து வச்ச இதுகளில் அந்த பிக்கை கொண்டு போய் சேர்த்துட்டேன். அந்த இதில் நானும் சொல்லியிருக்கேன், இனியும் சொல்லிக்கிட்டு தான் இருக்கேன்.
okay okay.
எந்த ப்ரொஜெக்ட் எல்லாத்துலேயும் அவன் நடிக்க ஆசைப்படுவான், அவன் எல்லா போகிறாலும் அவனோட பிக்காக அது இருக்கணும்னு கொண்டு வச்சிருக்கேன்.
எப்படிப்பட்ட ஒரு நட்பு பார்த்தீங்களா? அதாவது இருந்தாலும் கூட டிரெக்டர் இதுக்கு அலோவ் பண்றாங்களா நீங்க எந்த மாதிரியான விடயத்தை எப்படி செய்யும் பொழுது?
இல்லை, நான் ஆரம்பத்தில் பயந்து தான் கேட்பேன். ராச்சனையாக இருக்கேன் டாக்டர் குடிசில் செய்யும்போது கேட்பேன். அவன் ஓகே பிரச்சனை இல்லை, உண்டு இது அதுன்று உடனே சொல்லிடுவார். அதே மாதிரி ஈழமணியை காட்டையும் கேட்டேன், ஓகே. வேறு ஒவ்வொரு பிக்காக இருக்கட்டும். மனதி என்ற படத்தில் மெயின் ஹீரோ மெயின் வில்லனோட பக்கத்தில் 4 பேர் வேணும், ஃபோட்டோஸ் காட்டுங்கண்டா. நான் சொன்னேன் இவன் இல்லை இப்படி எந்த இதுன்னு சொன்னோன்னா ஓகே உங்கள்கிட்ட இது பிரச்சனை இல்லை செய்யுங்க. எல்லா டைரக்டர்ஸும் ஓகே பிரச்சனை.
ஓகே ஓகே சரி, உங்களுக்கு வந்து அளவுக்கு கொடுத்துட்டாங்க. ஸோ உண்மைக்குமே வந்து அது ஒரு உண்மையான நட்பு, உண்மையான பாசம் அப்படின்னும் போது யாருமே தடுக்க மாட்டாங்க முக்கியமாகவே. ஸோ அது கதைக்கு தேவையான பொழுது அவங்களுமே அலோவ் பண்ணி கொள்றாங்க. அப்படியே வந்து விஎஸ் இந்து, நீங்கள் வந்து இந்த திரை உலகத்துக்கு வந்து 3 வருடங்கள் ஆகுது அப்படின்னு சொல்றீங்க. ஸோ உங்களுக்கு ஸ்டார்டிங்ல இருந்த ஈழ சினிமாவுக்கும் இப்போ இருக்கிற ஈழ சினிமாவுக்கும் என்ன டிஃப்ரெண்ட் வளர்ந்திருக்குதா உங்களுடைய ஒப்பீனியன் படி?
கண்டிப்பாக வளர்ந்துருக்கு. ஏன்டா ஆரம்பத்தில் ஆர்ட் டிபார்ட்மெண்ட்டா பட்ஜெட்ன்றது இல்லை. நாங்கள் கேட்குற சாமான் அவளான் தான், சிலோடைய போத சம்திங் என்ன சாமானோ அவளான் தான், அவங்களாவே வாங்கி தருவாங்க.
ஓகே
ஆனால் இப்போ பட்ஜெட்டுன்றது காசை பொறுத்து இல்லை, அவங்க செய்கிற ப்ரொஜெக்டில் அந்த படிநிலையன்றினோம் இல்லை, அதை பொறுத்து இருக்குது.
ஓகே
அப்போ அவங்க வாங்கி தந்தது இல்லை. இப்போ ஆர்ட் டிபார்ட்மெண்ட்னா நீங்கள் தான், உங்களுக்கு என்ன இதோ நீங்கள் உங்களுக்கு என்ன தேவையோ செய்யுங்க. அந்த ப்ரொஃபஷனலாக அது வாங்கிட்டு ஆரம்பத்தில் அந்த ப்ரொஃபஷனல் இல்லை, நான் ஆரம்பத்தில் நானும் ப்ரொஃபஷனல் இல்லை, அது உண்மை.
ஆஹா
எனக்கு ஆரம்பத்தில் ஆர்ட் டிரெக்ஷன் என்னென்னு தெரியாம வந்த இடத்துல அது இல்லை.
ஓகே
ஆனால் இப்போ கடைசி ப்ரொஜெக்ட்டும் எனி அப்கமிங் ப்ரொஜெக்டாக இருக்கட்டும், முதலே வேலை செய்ய துவங்கி அந்த ப்ரொஃபஷ்னல்னு பார்த்தா ஈழ சினிமா வளர்ந்துட்டு இன்னும் வளர்ந்துக்கிட்டு தான் போய்கிட்டு இருக்கு, தவிர குறையில்லை.
ஓகே, சந்தோஷமான விடயம்தான். ஸோ இதுக்கான காரணமா நீங்க என்ன பாக்குறீங்க? கலைஞர்களுடைய ஒற்றுமையா அல்லது போனால் வந்து எங்களுடைய படைப்புகளுக்கு ப்ரொடியூசரா வந்து தன்னாகவே வர வலிக்கிட்டாங்களா அப்படின்னு நீங்க பாக்குறீங்க?
கலைஞர்ட்ட ஒற்றுமைன்றது குறைவு தான், ஓப்பனாகவே சொல்லிடுவேன்.
ஓகே,
ஏன்னா இங்கே இருக்கிறதுக்கு ஒற்றுமை இருந்தால் இன்னும் வளரும். என்னை பொறுத்த வரைக்கும் ஈழ சினிமா அரசியல் என்று ஈழ சினிமாவுக்கு அரசியல் இருக்குது, அரசியல் சினிமா வேறு, ஈழ சினிமா அந்த அரசியலுக்கு வேறு இல்லை. அது ஒற்றுமையாக இருந்தால் இன்னும் நாங்கள் இந்திய சினிமாவை பீட் பண்ணுற அளவுக்கு இருக்கும். அது கொஞ்சம் குறைவு தான். அதை விட ப்ரொடியூசர்ஸ் தான். ஏன்னா நம்பி இங்கே ஓடுமோ ஓடாதுன்னு தெரியாமல் ஒரு ஈழ சினிமா படைப்பு இங்கே நாங்கள் சொந்த காசை போட்டு செய்யும்போது ஓடுமோன்னு தெரியாது.
எஸ்,
அப்படி இருக்கும்போது அதை தண்டை காசை போட்டு செய்கிறாங்கல்ல, அவங்கெல்லாம் இருக்குது அது. அப்போ அவங்கள பொறுத்தது தான் இந்த இது.
ஓகே, நீங்க ஈழ சினிமாவினுடைய வளர்ச்சிக்கு ப்ரொடியூசர்களுடைய வருகை வந்து அதிகமா இருக்குது என்றதான் உங்களுடைய ஒப்பீனியனூடாக தெரிவித்துக் கொள்றீங்க. ஸோ அப்படியே சிந்து, அதாவது ஏதாவது ஒரு விடயம் இந்த ஷூட்டிங் ஸ்பாட்ல இந்த விடயம் மறக்கவே முடியாதுடா, நான் விழுந்து விழுந்து சிரிச்சேன் அப்படின்ற ஒரு சீன் இருக்கும் தானே? ஸோ எப்படியாச்சும் ஸோ அந்த மாதிரியான விடயம் ஏதாவது உங்களுக்கு நடந்திருந்ததா? பகிர்ந்து கொள்ளுங்கள்.
சொன்னோன்னேண்டா டக்டிக் டோஸ்ன்றது காமெடி படம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
Okay,
full and full comedy தான், சீரியஸான படம் தான் காமெடி. அதில் வந்து அண்ணாண்ட பேர் வந்து டப்புண்டு வருது இல்லை எனக்கு அந்த அண்ணா. அதில் நடிச்சிருப்பா குழந்தைத்தனமாக அந்த அழுகைன்றதுக்காண்டி நாங்கள் செய்த வேலை இருக்குது. அவர் அலோனும் குழந்தைத்தனமாக அலோனும் அதுக்கு நோ பண்ணணும் எல்லாரும் சேர்ந்தா மொங்கு மொங்குன்னு மொங்கி அதுக்கப்புறம் அவர் ஆக்டிங் கொடுத்தார் வேறு லெவல். அதுலேயே ஷூட்டிங் ஸ்பாட்டில் அந்த படத்தில் ஃபுல்லாகவே முக்கால்வாசி வைரனோ தான் சிரித்ததால் அந்த சீன் பர்டிகுலராக அப்படி நாங்கள் செய்தோம், அனுபவிச்சு அனுபவிச்சு செய்த சீன் விழுந்து விழுந்து சிரித்தோம்.
ஓகே, சரி, ஓகே. அதே நேரம் வந்து நீங்க ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இதை மறக்கவே மாட்டேன்டா லைஃப்ல, இந்த ஒரு படத்துல இந்த ஒரு இடத்துல ஒர்க் பண்ணதுக்கு அப்படின்னு சொல்லி ஏதாவது படம் இருக்குதா?
குமரிக்கண்ட குமரன் அந்த இது வந்து இந்த இதுக்கே ஒரு சோதனையாக போச்சு ஆர்ட் டிபார்ட்மெண்ட்டுக்கு.
ஓகே,
ஏண்டா போய் செய்த லொக்கேஷன் வந்து மட்டக்களப்பும் இல்லை, அங்கால ஒரு பின்தங்கிய பிரதேசம் உண்டு.
okay,
அங்கே ஒரு மேஸ் எடுக்க இங்கே ஆர்ட் டிபார்ட்மெண்ட் தான் நாங்கள் ஒரு இடம். எனக்கு தொடர்ந்து வந்த படங்களில் பெரிய வாய்ப்பாக வந்தது வந்து அந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரி பக்கத்துலேயே லொக்கேஷன்ஸ் இருக்குது. அந்த லொக்கேஷன்ஸ்லேயே எல்லாம் எடுத்துடுவேன்.
okay,
ஹாஸ்பிட்டல் செட்டாண்டா ஹாஸ்பிட்டல் பக்கத்துல எங்கோ அங்கே போய் கேட்டுருவோம். இது பார்த்தா ஒரு காட்டுக்கு என்ன தெரிஞ்சு காடு யானை வரும், நைட்டில் வேலை செய்யலாது யானை அந்த சைட். அப்படி இருக்கிற இடத்துல ஒரு செட் போடணும், ஒரு ஆய்வாளர்கிட்ட செட். என் அசிஸ்டன்ட்னா பார்ட்னர்ஸ் தான் சொல்லணும். நித்யாண்ட ஒரு பொண்ணு தான். அவாக்கு ஃபஸ்ட் டைம் அந்த யூனிவர்சிட்டி மட்டக்களப்பு விபுலானந்தா university போகணும்.
okay,
அதுட்டு அந்த பிள்ளைகிட்ட சொல்லிட்டேன் இப்படி ஒரு செட் டிசைன் எந்த மைண்டில் எல்லாம் செய்துட்டேன். அதுவும் கிடந்த பொருள்களை வச்சு அந்த இடத்துல செய்து நான் வேற ஒரு அதே சூட்டில் வேறு லொக்கேஷனில் அங்கே போயிட்டேன். எனக்கு ஓகே. பட் வந்த டைரக்டர் ஆக்கள் சொன்னாங்க இந்த மெசேஜ் விடாதண்டு ராச்சண்ணா மதிசனாக்கள் சொல்லிட்டு வேண்டாம் இங்கே செய்யலான்னுட்டாங்க. எனக்கு ஒரு இதாக போச்சு. என்னால் ஒரு ஷெடியூல் குழம்பிட்டுதே, அழுக வராத கட்டம்.
okay,
எல்லாரும் சரி 6 நாள் சூட் சரியாக போய் கொண்டிருக்கு, இடைக்கு ஒரு சூட் மட்டும் இது.
காண்டாயிட்டுன்னு சொல்லலாம். அப்படி இருக்கும்போது தள்ளி போயிட்டேன். கவலைப்பட்டு அங்கால போன அப்புறம் தான் பார்த்தா அவங்க கயச்சிக்கிட்டு இருந்தது நைஸாக ஒட்டு கேட்டேன். ஒட்டு கேட்டால் நல்லா போச்சு. என்னண்டா ராச்சண்ணா மனுஷனா கயச்சிக்கிட்டான், அவனுக்குண்டு ஒரு வாய்ப்பு இருக்குது, அவன் மைண்டில் ஒன்று வச்சிருக்கிறான், அவனுக்கு இடம் கொடுக்கணும். நாங்கள் இந்த இடத்துல அவனுக்கு அந்த சாமான் எடுக்கலாம் போச்சு, ஆர்ட் ப்ராப்பர்ட்டிஸ் கிடைக்கலாம் போச்சு, அவன் செய்வான்னு நம்பிக்கை இருக்குது. ஒன்றும் மதிசனா ராச்சனா கேட்கும்போது நான் ஒட்டு கேட்டுட்டேன். அது அவங்களுக்கே தெரியும், இப்போ பார்த்தா தான் தெரியும். அது எனக்கு ஒரு மைண்டில் இதாகிட்டுது. என்னை நம்பித்தான் ஏன்டா அவங்க யோசிக்கிறாங்க செய்திருப்பேன் அந்த இடத்தாலான் அங்கே கிடைக்காத பொருள்களால் செய்யலாம் போச்சுன்னா அவங்க விளங்கிட்டாங்க. அதுக்காண்டி ஜப்னால வந்து அந்த செட் போடும்போது அவங்க எதிர்பார்த்த விட அதிகமாக செய்யணும்னு பிறகையோடு செய்து கொடுத்தேன். அது நல்லா வந்துச்சு.
ஓகே ஓகே, சரி.
அதான் கஷ்டப்பட்டு செய்தது. நான்
கண்டிப்பாக பல விடயங்களை நீங்க இந்த நிகழ்ச்சியினூடாக பகிர்ந்து கொண்டீங்க. ஏதாவது விடயத்தை மக்களுக்கு நீங்க பகிர்ந்து கொள்ளணும், இது அதாவது இறுதி தருணத்துல நிற்கிறோம், நிகழ்ச்சியை முடிவுக்கு கொண்டு வரதுக்கான தருணம். ஏதாவது ஒரு விடயங்களை நீங்க இந்த இடத்துல தவற விட்டா கூற இப்பொழுது நீங்க கூறிக்கொள்ளலாம்.
என்னண்டா எல்லாரும் என்ன செய்கிறா வேலை செய்கிறான்னு கேட்டால் ஆர்ட் டிரெக்டர், ஆர்ட் டிரெக்டர், ஆர்ட் ஆண்டு கேட்பாங்க. ஃபஸ்ட் ஆர்ட் டிரெக்டர்ன்றது விளங்காது. நான் சொல்கிற தமிழ் முறை ஆர்ட் ஆண்டு கலாய்க்கிறது. அது கலை இயக்குனர், கலை இயக்குனர் என்று சொன்னாலும் அப்படி ஏண்டா என்ன இயக்குனர்ண்டா தெரியும், டைரக்டர் ஆக்களை வச்சு ஏற்ப செய்கிறவர், கேமராமேன்டா தெரியுங்க. நான் சொல்லுவேன் சினிமாவில் ஒரு மூன்றாவது கண் என்னோட ஒரு டைரக்டர் இருக்கணுமாண்டா கட்டாயம் கேமராமேன் வைக்கிற பிரேம்லாம் டைரக்டர் வைக்கிற கதையும் பிரேமும் இருக்குண்டா, நடுவில் இருக்கிற நடிகர்கள் நடிக்கிறது என்ன மாதிரி தாண்டா, அதை விட எக்ஸ்ட்ராவாக என்ன ஒன்று இருக்கோ அங்கே சுற்றி வர இருக்கிற பேக்ரவுண்ட், அந்த செட், அந்த சூழ்நிலை, அதுக்கேற்ற கதைக்கேற்ற இது, அதை செய்கிறது வந்து ஆர்ட் டைரக்டர் தான். அந்த கலை இயக்குனர்ன்றது பெரிய இது. அது கலை பல பேருக்கு தெரியாது. கலை பேருக்கு இங்கே தான் சீனில் சும்மா பார்த்துட்டு சொல்லிட்டு போயிடணும். படத்தில் பார்த்துட்டு இந்த படத்தில் கலை இயக்குனருக்கு வேலை இல்லை. குமரனில் கூட ஒரு இன்டர்வியூவில் ஒரு ஆள் கேட்டார், இதை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஆர்ட் டைரக்ஷன் வேலை இல்லையாண்டு. பட் அந்த டைம் உள்ள தோணும், அங்கே வந்து பார்த்தா தான் தெரியும். ஏன்னா அந்த டைம் நானும் இன்டர்வியூவில் சொல்லி நான் போச்சு திருப்பி டப்பாண்டு என்னென்னு சொல்கிறது அதுன்ட்டு. நீங்கள் பார்க்கும்போது வந்து அது சின்ன சீன், ஆனால் பேக்ரவுண்டில் பார்த்தா எங்களுக்கு அது பெரிய வேலை. ஒரு எங்கள்கிட்ட வாழ்நாள் சாதனையாக கூட இருக்கும். நாங்கள் ஜோதிச்சு ஜோதிச்சு செய்கிற சின்ன வேலையோட சின்ன ஜோதிச்சு ஜோதிச்சு செய்கிற பெரிய வேலையோட உங்களுக்கு ஒரு சின்ன வேலையாக தான் தெரியும். அதுதான் சொல்கிறேன், ஆர்ட் டிபார்ட்மெண்ட்ன்றது ஒரு தனிப்பட்ட துளி உங்களுக்கு பார்க்கும்போது, ஆனால் பின்னுக்கு பெரிய கடலே இருக்குது. அது இங்கே கணவருக்கு இன்ட்ரெஸ்டில் இருக்கிறார்களுக்கு அதுக்கான மதிப்பு இருக்குது, எங்களுக்கான மதிப்பு வெளியில் இருக்கிறார்களுக்கு தெரியாது. அதாவது தெரியப்படுத்தும் நாங்கள் ஏண்டா இள சினிமான வளர்ச்சியை பொறுத்து நாங்கள் இனி போக போக தெரியப்படுத்தணும்னு நம்பிக்கை இருக்குது.
கண்டிப்பா கண்டிப்பா பல்வேறு விடயங்களை நீங்க இந்த நிகழ்ச்சியினூடாக பகிர்ந்து கொண்டீங்க சிந்து. கண்டிப்பா உங்களுடைய கலை பயணமானது இன்றிலிருந்து இன்னும் பல பல படிகளை தொட வேணும் அப்படின்னு சொல்லி எங்களுடைய டான் குழுமம் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இவ்வளவு நேரமே இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருந்த அத்தனை சொந்தங்களுக்கும் நன்றிகள். தொடர்ந்தும் DANTAMILOLI நிகழ்ச்சியுடன் இணைந்திருங்கள். மற்றும் ஒரு நிகழ்ச்சியின் வாயிலாக உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்று செல்லும் நான் உங்கள் அன்ராஜ். நன்றி நேயர்களே.
We're taking it all the way. Sing it, Bhavani. Once again, mad flavor.
கலை மனிதனாக பிறந்த ஒவ்வொருவனும் அள்ளி அள்ளி பருக வேண்டிய அமிர்தமடாது.
We're bringing it to you straight from the soul. Go ahead, Prem.